என் பிள்ளைய வெட்டி போட்டான் சார். என் பிள்ளை விளையாடதான் சார் போச்சு அவன் வீட்டுக்கு. ஆனா பிள்ளைகிட்ட என்ன பண்ணாலும் தெரியல. பிள்ளை விளையாடு போயிட்டு ஏதோ பிள்ளைகிட்ட ஏதோ பண்ணிட்டானா தெரியல. எங்க அப்பா கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அருவா எடுத்து வெட்டி போட்டான் சார். கழுத்துலயே வெட்டி போட்டான். நான் போட்டிக்கா புள்ள, என் பிள்ளை காலு எப்படிதான் துடிச்சிருக்க போது தெரியல. ஐயோ, நான் என்ன பண்ண?
இந்த பொன் குழந்தைய மட்டும் வெட்ட வேண்டிய காரணம் என்ன? இந்த குழந்தைகிட்ட வந்து அவன் தப்பா நடக்க பார்த்துருக்கான், அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வெட்டியிருக்காங்க சார்.
அவனை சைக்கோன்னு சொல்லி யார் முடிவு பண்ணி நியூஸ்ல போட்டாங்க.
ஒரே முடிவு, தூக்கு தண்டனை கொடுங்க, அவனை வெளியே விட வேணாம், தயவு செய்து.
போலீஸ் விசாரணை இன்னும் முழுசா முடியல.
திருச்செங்கோடு அடுத்த சக்தி நாயக்கன் பாளையத்தில் பத்து வயது சிறுமியை கழுத்தில் வெட்டிய நபரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீசார் தப்பிக்க வைக்க பார்ப்பதாக கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். எம்சிஏ பட்டதாரியான செந்தில்குமார் என்ற அந்த நபர் தன் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த பக்கத்து வீட்டு சிறுமியின் கழுத்தில் கத்தியால் வெட்டியுள்ளார். தடுக்க சென்ற சிறுமியின் உறவினர் இருவரையும் வெட்டிய செந்தில்குமாரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
என் பிள்ளைய வெட்டி போட்டான் சார். என் பிள்ளை விளையாடதான் சார் போச்சு அவன் வீட்டுக்கு. ஆனா பிள்ளைகிட்ட என்ன பண்ணாலும் தெரியல. பிள்ளை விளையாடு போயிட்டு ஏதோ பிள்ளைகிட்ட ஏதோ பண்ணிட்டானா தெரியல. எங்க அப்பா கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அருவா எடுத்து வெட்டி போட்டான் சார். கழுத்துலயே வெட்டி போட்டான். ஐயோ, அது தடுக்க வந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் வெட்டி போட்டான் வெட்டி போட்டான். அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தா பிள்ளைய மூடி வச்சு அவங்க அம்மா கிடக்குது. அதுக்கப்புறம் யார் பிள்ளையும் தெரியலையே, நான் ஓடி வந்துட்டேன். மறுபடியும் எங்க அண்ணன் தான் வந்தான். நம்ம பிள்ளைய வெட்டி போட்டாங்களா அப்படின்ட்டு நான் உள்ள போனேன். அதுக்கப்புறம் போனேன், என்னையே வெட்ட வரான், அருவா எடுத்து வெட்ட வரான். அப்புறம் நான் அடிக்க போனேன். அடிக்க போனா மறுபடியும் பிள்ளைய வெட்ட போறான். நான் பிள்ளைய பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வரேன். பிள்ளை ரத்தம் புல்லா போயிருச்சு. நான் என்ன பண்ணல, பிள்ளைய தூக்கி காம்பவுண்டு மேல வச்சு நான் தூக்கிட்டு வரேன். என் சாமியில ரத்தம் ஒரு பொட்டு ரத்தம் கார்ல இல்ல, ஒரு பொட்டு ரத்தம் கார்ல இல்ல, எல்லா ரத்தம் கீழே தான் கிடக்குது. கட்டி கட்டியா ரத்தம் கிடக்குது. நான் யாருன்னு போய் சொல்லிட்டு நான் போட்டிக்கா புள்ள, என் பிள்ளை காலு எப்படிதான் துடிச்சிருக்க போது தெரியல. ஐயோ, நான் என்ன பண்ண? அங்கதான் வேலை செஞ்சேன், அப்பதான் போனேன். நானு நான் சோறுதிக்கா கூட வேலை செஞ்சல. ஐயோ, நான் என் பிள்ளைய தூக்கிட்டு போக விட மாட்டேட்டானே. என் பேரு பிரபுலா கட்டண வேலை செய்யறேன்.
சார் சைக்கோன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்குங்க சார். சைக்கோவா இருந்தா சைக்கோவா இருந்தா அவங்க அம்மா உள்ளதான் இருக்கிறாங்க, அவங்க அம்மா ரூம்குள்ளதான் இருக்கிறாங்க, அவங்க தம்பி வீட்டு குழந்தைங்க அங்க இருந்திருக்கிறாங்க சார். அவங்க யாருக்கும் துளி காயம் இல்லை. இந்த பொன் குழந்தைய மட்டும் வெட்ட வேண்டிய காரணம் என்ன? இந்த குழந்தைகிட்ட வந்து அவன் தப்பா நடக்க பார்த்துருக்கான், அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வெட்டியிருக்காங்க சார். சரிங்களா? அதே மாதிரி அங்க உள்ள அவங்க அவங்க ஜாதியை சேர்ந்த யாரு மேலேயும் அவன் கை வைக்க கிடையாது, சரிங்களா? வெட்டுப்பட்டவங்க எல்லாருமே கூலிக்காரவங்க தான் வெட்டுப்பட்டிருக்கிறாங்க. அவன் வந்து எப்படிங்க சார் நீங்கள் சைக்கோன்னு சொல்லுவீங்க? எப்படி நூ சைக்கோன்னு சொல்ல முடியும்? சைக்கோவா இருந்தால் அவங்க அம்மா மேலே ஒரு சின்ன காயப்பட்டிருக்கணும், சின்ன காயமாவது அவங்க அம்மா மேலே பட்டிருக்கணும், குழந்தைங்க மேலே வேற யார் மேலேயாவது பட்டிருக்கணும். அவன் சைக்கோவெல்லாம் கிடையாதுங்க சார். தயவு செய்து அவனை வெளியே விடாதீங்க. வெளியே விட்டா அவன் எங்கே இருக்கிறானோ அந்த இடத்துல உள்ள அனைத்து பேருக்கும் உயிர் ஆபத்து உண்டு, சரிங்களா? என்
நியாயம் வேணும், நீதி வேணும். உங்க உங்களை கேட்டு நாங்க கேக்குறோம், நீங்க தான் இதுக்கு போராட்டம், நீங்க தான் பார்த்து ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்.
எந்த சைக்கோவுக்கு எந்த சைக்கோவுக்கு மூணு லட்ச ரூபாய் சம்பளம் தராங்க, ஐடி கம்பெனியில வேலை கொடுக்குறாங்க.
அவனை வெளியே விடாதீங்க, தயவு செஞ்சு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க. அவனை வெளியே விட்டா எல்லாத்துக்குமே பாதிக்கும்.
சைக்கோவுக்கு மூணு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து ஐடியில யாரு வேலை தரா? ஆர்டர் போட்டு கத்தியும் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறான்.
கேமரா வீட்டுல இருந்து கழட்டி வச்சிருக்கிறான்.
மூணு லட்ச ரூபாய் யார் சார் இந்த காலத்துல பைத்தியக்காரனுக்கு சம்பளம் தரா?
யாருங்க சார்? அவன் பைத்தியக்காரன் சம்பளம் வாங்க.
அவன் சைக்கோன்னு சொன்னா எப்படி நீங்க வீடியோ போடலாம்?
படிச்ச பசங்களே வேலை இல்லாம இருக்கிறாங்க.
வீடியோல எப்படி வந்தது?
தூக்கு, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க சார்.
போலீஸ் விசாரணை இன்னும் முழுசா முடியாதுக்கு முன்னா
தூக்கு தண்டனை கொடுங்க சார்.
முடியலன்னா விட்டுருங்க, நாங்க
அவனை
ஒரே முடிவு,
பாத்துக்கிறோம்.
சைக்கோன்னு சொல்லி யார் முடிவு பண்ணி நியூஸ்ல போட்டாங்க?
தூக்கு தண்டனை கொடுங்க. அவனை வெளியே விட வேணாம் தயவு செய்து.
போலீஸ் விசாரணை இன்னும் முழுசா முடியல.
வெளிய குழந்தைங்க வந்து அங்க இருந்து பஸ்ஸுக்கு இங்க மெயின் ரோட்டுக்கு வரணும்.
அதுக்கு முன்ன சைக்கோன்னு சொல்லி எப்படி நியூஸ்ல வந்தது?
அவனை வெளியே விட்டா எல்லா ஊருக்குமே பாதிப்பு, எல்லா குழந்தைங்களுக்குமே பாதிப்பு.
பேப்பர்ல எப்படி வந்தது? பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரையும் இப்பதான் விசாரிக்கிறாங்க. பொண்ண பொண்ணோட அப்பாவையா இப்பதான் கேள்வி கேக்குறாங்க, என்ன நடந்தது ஏது நடந்தது.
அந்த அம்மாவையும் விசாரிக்கணும். அந்த அம்மாவையும் எதுவுமே விசாரிக்காம வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மாவையும் அந்த அண்ணா அந்த ஆளோட அம்மாவையும் விசாரிக்கணும்.